ஒட்டுமொத்த bigg boss ரசிகர்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்த bigg boss சீசன் 8ஓட கிராண்ட் ஃபினாலே நடந்து முடிஞ்சிருக்கு. Muthukumaran Bigg Boss title win பண்ணியிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் விஜே விஷால் ரன்னர் அப் ஆகியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சௌந்தர்யா ஃபேன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமா மாறி இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா தான் bigg boss டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நேற்று வர பேசிக்கிட்டு இருந்த சௌந்தர்யா ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ ரன்னர் கூட ஆகலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் டிவி மேலே தங்களோட கோபத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் தான் காம்படிஷன் இருக்குன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையில் நடுவில் விஜே விஷால் புகுந்துட்டார். இதுக்கு காரணம் விஜய் டிவி தான், அவங்களோட ப்ராடக்டை ஷோ பண்ணுறதுக்காண்டி இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் முத்துக்குமரனை திட்டிக்கிட்டு இருந்த சௌந்தர்யா ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ விஜய் டிவியையும் விஜய் விஷாலையும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த விதத்தில் கரெக்டாக இருக்குன்னு தெரில. இது ஃபேரான விஷயமா அன்ஃபேரான விஷயமாங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக bigg boss வீட்டில் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் முத்துக்குமரன் விசஸ் சௌந்தர்யாவாக தான் இருக்கும். ஏன்னா சோஷியல் மீடியாலையுமே அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. இந்த மாதிரியான ஒரு முடிவு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஹேட்டர்ஸ் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிஆர் டீம் வச்சு பிக் பாஸ்க்குள்ளே போனால் இந்த மாதிரி தான் ஆகும், அவங்களுக்கெல்லாம் இப்படி தான் பாடம் எடுக்கணும், விஜய் டிவி கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு சைடும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.